Video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் Wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு வாரமும் பார்த்தீங்கன்னா ஸ்டெஃபனி மெக்மேன் ஒவ்வொரு டபிள்யூ சூப்பர் ஸ்டார்ஸ்ட்டை கூட்டிகிட்டு வந்து அவங்க கூட இன்டர்வியூ பண்ணி ரொம்பவே குதூகலமான ஒரு சில விஷயங்கள்லாம் பேசுவாங்க. ஸோ இன்றைக்கி அவங்க என்ன பேசுகிறாங்க அப்படிங்கிறத தமிழில் பார்க்கலாம். ஸோ அந்த ஷோ ஆரம்பித்த உடனே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அரங்கம் இல்லை, ஒரு நார்மலான அரங்கம். ஸோ அதை காட்டி டபிள்யூபிள்யூயில் WrestleMania அரங்கத்தில் வச்சு நான் இந்த இன்டர்வியூ எடுத்தாலும் கோடி ரோட்ஸுக்கு இந்த அரங்கம் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறனால தான் சென்டர் ஸ்டேஜ் ஏஜை நாங்கள் புக் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறாரு. அது மட்டும் இல்லாமல் அவங்க அப்பா கூட இருந்த வாழ்க்கைகள், yeah is call Dusty Rhodes, American dream அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுற அவங்க அப்பா கிட்ட கிட்டத்தட்ட சின்ன வயசுலேருந்தே அவங்க அப்பாவுடைய ரெஸ்லிங் பார்த்தவங்க தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், அமெரிக்கன் மேட் கோடி ரோட்ஸுக்கும் அவங்க அப்பாவுக்கும் பல வயசு டிஃப்ரென்ஸ் உண்டு. அப்படின்னா கிட்டத்தட்ட எப்படி சொல்ல, அவர் தாத்தா வர வயசில் தான் பிள்ளையே பெற்றார். ஏன்னா மூத்த பையனுக்கும் ரெண்டாவது பையனுக்குமே இருபது இருபது முப்பது வயசுக்கிட்ட டிஃப்ரென்ஸ் உண்டு. ஸோ இப்போது அவருடைய கெரியரை பற்றி சொல்கிறாரு. இந்த அரங்கத்தை புக் பண்ணும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. Because இந்த அரங்கத்தில் தான் டபிள்யூ டபிள்யூஎஃப் நடந்தது. ஆக்சுவலி அந்த க அந்த டைமில் வந்து டபிள்யூடபிள்யூஎஃப் இல்லை, டபிள்யூ டபிள்யூ டபிள்யூஎஃப். ஸோ அந்த ரெஸ்லிங் கம்பெனியில் தான் எங்கள் அப்பா ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தார். இன்னும் கொஞ்சம் புரிகிற மாதிரி சொல்லணும்னா Stone Cold Steve Austin, Hulk Hogan அவங்க எல்லாருமே வளர்ந்து வந்த காலத்தில் எங்கள் அப்பா ரெஸ்லிங் பண்ணிகிட்டு இருந்தார். எங்கள் வீட்டில் இன்னும் அவங்களுடைய ஃபோட்டோஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் ஒரு கோல்டன் மெமரியாக எங்கள் வீட்டில் ஒரு ஆல்பமாகவே போட்டு ஒரு ரேக்கு ஃபுல்லாக அந்த ஃபோட்டோலாம் இருக்குது. அதெல்லாம் பார்க்கும்போது சின்ன வயசில் நான் வந்து இந்த டபிள்யூபிள்யூஎஃப் பக்கத்தில் எப்படி ஒரு ஆடியன்ஸ் சைடில் உட்காந்து எங்கள் அப்பாவோட மேட்சை பார்த்தேன், மற்றவங்களோட மேட்சஸ்லாம் பார்த்தேன் அப்படிங்கிற ஞாபகம் தான் வரும். அஃப்கோர்ஸ் எனக்கு மேட்சோ மேனெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஈவன் எங்கள் அப்பாவோட ஹல்க் ஹோகனை எனக்கு அந்தளவு பிடிக்கும். அவங்கள மாதிரி தான் மாறணும் அப்படின்லாம் சொல்லிவிட்டு நான் நிறைய டைம் சொல்லியிருக்கிறேன். ஸோ அந்த அளவுக்கு அவங்க என்னுடைய ட்ரீமாக இருந்திருக்கிறாங்க. ஸோ எங்கள் அப்பா ஒரு அமெரிக்கன் ட்ரீம் தான். ஆனால் என்னுடைய ட்ரீம்னு கேட்டால் நான் பல பேர் எங்கள் அப்பாட்ட சொல்லுவேன், அவரும் சிரிச்சுக்கிட்டே இருப்பார். ஈவன் ஹல்க் ஹோகன் அப்படின்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் எங்கள் ஹல்க் ஹோகன் எங்கள் அப்பா கூட மோதும்போது ஹல்க் ஹோகனை வெறுத்த நிகழ்வும்னு இருக்குது. அதை பார்த்து எங்கள் அப்பா சந்தோஷம்லாம் பட்டிருக்காரு. ஈவன் இந்த இடத்துல எங்கள் அப்பாவுக்கு மோசமான நிகழ்வுகளும் நடந்திருக்குது, சந்தோஷமான நிகழ்வுகளும் நடந்திருக்குது. அதை லைவாக நான் ஒரு ஆடியன்ஸாகவும் பார்த்துருக்கிறேன். அந்த நேரத்தில் நான் பிறக்காமல் கூட இருந்திருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஸோ இப்போது கோடி ரோட்ஸோட கெரியரை பற்றி, கோடி ரோட்ஸ் டபிள்யூபிள்யூஇக்கு வரணும் அப்படின்னு ஆசைப்படும் போது அவங்க அப்பா பார்த்தீங்கன்னா தான் கூட இருக்கிறேன் அப்படின்னு சொன்னார். எஸ், எங்கள் அப்பா வந்து அந்த நேரத்தில் டபிள்யூடபிள்யூஇயோடைய ஒரு ப்ரொடியூசராக இருந்தார், ரா பிராண்டோட ப்ரொடியூசராக இருந்தார். ஸோ அதை நான் பயன்படுத்திக்கிட்டு அதே ரா பிராண்டில் வந்தேன். எங்கள் அப்பாவுக்கு தெரியும் நான் வந்து இப்போ தான் டபிள்யூபிள்யூக்கு வந்திருக்கிறேன், எதிர்வெளி போனால் நல்லா கொண்டு போவேன் அப்படின்னு தெரியும். ஸோ அதனால் ப்ரொடியூசர் கம்பெனிக்கிட்ட பேசி என்னை வந்து லெகசி அப்படிங்கிற டீமில் ஜாயின் பண்ண வச்சார்.
ஈவன் நான் டபிள்யூடபிள்யூக்கு வந்த சில நாட்களையே டேக் டீம் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணேன். அஃப்கோர்ஸ் ஆஃப்டர் டூ இயர்ஸ்க்குள்ளே நான் அடுத்த இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப் என்னுடைய கெரியரில் முத முதல்ல சிங்கிள் டைட்டிலையும் வின் பண்ணேன். அடுத்தடுத்த டைட்டில் என்னுடைய பயணத்தில் நான் அடுத்தடுத்து வின் பண்ணேன். ஈவன் நான் பிராண்டியை கூட, என் பிராண்டி என்னுடைய வெற்றி தான். பிராண்டியை நான் டபிள்யூடபிள்யூல தான் பார்த்தேன். பிராண்டியை உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். டபிள்யூடபிள்யூல ஒரு கமெண்ட்ரியாக இருக்குந்தா, ஆனால் ஒரு ரிங் அனௌன்சராகவும் இருந்தா. கமெண்ட்ரி ரிங் அனௌன்சராக இருக்கும்போதே நான் அவளை காதலிச்சேன். அதுக்கப்புறமா அவளை கல்யாணம் பண்ணுறேன் கேட்டேன். ஸோ அவரும் அக்செப்ட் பண்ணிட்டா. அதுக்கப்புறமா பிராண்டியும் நானும் கல்யாணம் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஸோ இந்த மூமெண்ட் ரொம்பவே கோல்டன் மூமெண்ட்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஸ்டெஃப்னி மெக்மேன் சிரிச்சுக்கிட்டே பேசிட்டு, அண்ட் கோடி நான் உங்கள்கிட்ட கேட்ட மாதிரி உங்கள் ஒய்ஃபுக்கிட்டேயும் கேட்டேன். ஸோ அவங்களும் இதுதான் சொன்னாங்க. நான் ரிங் அனௌன்சராக இருக்கும்போதே அவள் என்னை லவ் பண்ணான். கிட்டத்தட்ட ஒரு ஆறு வருஷம் லவ் பண்ணதுக்கப்புறமா தான் நாங்கள் கல்யாணம் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரிலாம் Cody Rhodes ஓப்பன் டாக்காக பேசியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி பேண்டி ரோட்ஸ் பார்த்தீங்கன்னா பேசுகிறாங்க. ஸோ ஏங்க பேண்டி ரோட்ஸ் இதுக்கு முன்னாடி இருந்த கலருக்கும் இப்போ இருக்க கலருக்கும் டிஃப்ரென்ஸ் தெரியுது அவங்களுக்கு? எனக்கு தெரியுது. ஸோ வீடியோ பார்க்கும்போது சொல்கிறேன். ஸோ ஆனால் அவங்களுடைய கோல்டன் மெமரி பற்றி அண்ட் அவங்களுக்கு பிறந்த குழந்தைகளை பற்றி ரொம்பவே மனம் விட்டு பார்த்தீங்கன்னா பிராண்டி ரோட்ஸ் வந்து ஸ்டெஃப்னி மெக்மேன்ட்ட பேசுகிறாங்க. அதுக்கப்புறமா ஸ்டெஃப்னி மெக்மேன் பார்த்தீங்கன்னா ஒரு சாம்பியன்ஷிப்பை தூக்கி கோடி ரோட்ஸோடைய மடியில் கொடுத்து, இந்த சாம்பியன்ஷிப்பை பார்க்கும்போது என்ன தோணுது கோடி அப்படின்னு கேட்கும்போது, மறக்க முடியாத கோல்டன் மெமரிஸ் எங்கள் வீட்டில் இருக்குது, எங்கள் அப்பாவும் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஃப்ளாஷ்பேக்கு போகிறாரு மேடிசன் ஸ்கொயர் கார்டனில். ஸோ அப்போ வந்து உங்கள் அப்பாவே வந்து சின்ன பிள்ளை. ஸோ உங்கள் அப்பாவோட அப்பா, அதாவது உங்கள் கிராண்ட் ஃபாதர் வின்சென்ட் ஜே மெக்மேன் தான் வந்து டபிள்யூடபிள்யூ ப்ரொடியூசராக இருந்தார். ஈவன் அவர் தான் டபிள்யூடபிள்யூ ஓனராக இருந்தார். அந்த நேரத்தில் வின்ஸ் மிக்மேனே க சின்ன குழந்தை தானாம். இதெல்லாம் எழுபது வருஷத்துக்கு முன்னாடி. ஸோ அவர் அவருக்கே ஒரு இருபது வயசு இருக்குன்னு வைங்களேன். ஸோ அப்படிப்பட்ட நிலமையில தான் எங்கள் அப்பா வந்து அந்த ரெஸ்லிங் கம்பெனியில் ஜாயின் பண்ணார். ஈவன் நான் அந்த டைமில் பிறக்க கூட இல்லை. ஸோ அப்போது சூப்பர் ஸ்டார் பில்லி கூட எங்கள் அப்பா பார்த்தீங்கன்னா டபிள்யூடபிள்யூஇஎஃப் சாம்பியன்ஷிப்பாக போதினார். அந்த மேட்ச்சில் கவுண்டர் முறையில் அந்த பர்லி பெட் வந்து கீழே விழுந்துட்டார். ஸோ எங்கள் அப்பா வந்து கவுண்டர் முறையில் வின் பண்ணிட்டார். வெற்றி பெற்றதுடான எங்கள் அப்பா பார்த்தீங்கன்னா உடனே சாம்பியன்ஷிப்பை வாங்கி இடுப்பில் சொருனார். The new champion அப்படிங்கிற மாதிரி தன்னை பார்த்து சொன்னார். ஸோ அது மட்டும் இல்லாமல் மக்கள்லாம் வரவேற்றாங்க, பட்டாசுகள்லாம் வெடித்தது. ஆனால் அந்த நேரத்தில் எங்கள் அப்பாவுக்கு தெரியல போல இருக்குது. ஸோ அப்போ சொல்லிட்டாங்க. ஸோ ரெஃப்ரிட்ட கூட சொல்லிட்டாங்க. ஏன்னா ரெஃப்ரி கூட கையெல்லாம் தூக்கி நியூ சாம்பியன் காட்டிட்டாங்க. அப்போ என்னதுன்னா கவுண்டர் முறையில் வெற்றி பெற்றது டஸ்டி ரோட்ஸ் தான். பட் ஆனால் சாம்பியன்ஷிப் அவர்கிட்ட போகாது. ஒருத்தரை பின்ஃபால் பண்ணி வின் பண்ணால் தான் ஒரு நியூ சாம்பியன், கவுண்டர் முறையில் வின் பண்ணால் அது சாம்பியன் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ அடுத்த நாளே எங்கள் அப்பா பார்த்தீங்கன்னா சாம்பியன்ஷிப்பை ரிலீவ் பண்ணிட்டு போயிட்டார். ரிலீவ் பண்ணல, பிடுங்கிட்டு போயிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறமா மீண்டும் எங்கள் அப்பா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் டபிள்யூடபிள்யூஎஃப் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணார். பட் இருந்தாலும் அந்த முதல் கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியை எங்கள் அப்பா கையில் வாங்கின அந்த தருணத்தை இது நாள் வரைக்கும் மறக்கல. எங்கள் வீட்டில் ஒரு ஆல்பமாக இருக்குது. அண்ட் எங்கள் வீட்டோடைய முதல்லே அந்த ஃபோட்டோ இருக்குது. எங்கள் அப்பாவுடைய கோல்டன் ட்ரீம் மெமரியில் அதுவும் ஒன்று.
கிராண்ட்ஃபாதர் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அப்படிப்பட்ட நிலைமை தான் எங்கள் ரெண்டாயிரத்தி பதினாறில் எங்கள் அப்பா காலமானார். ஸோ என்னோட மறக்க முடியாத ஒரு விஷயம். எங்கள் அப்பாவை நான் அப்போது சிலையாக பார்த்தேன், உருவமாக இல்லாமல் சிலையாக பார்த்தேன். நான் எமோஷ்னலாக இருந்தேன். ஸோ நான் அப்போ எங்கள் அப்பா சொல்லுவார், நீ டபிள்யூ சாம்பியன் ஆகணும்னு. ஆனால் டபிள்யூபியில் நான் எப்படி இருந்தேன்? ஒரு ஸ்டார்டஸ் மாஸ்க்கை போட்டுட்டு, ஆ உங்களுக்கு தெரியுமே, நான் அந்த மாஸ்க்கை போட்டுட்டு பேசும்போதெல்லாம் என்னது கேரக்டர் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணும். Because அந்த கேரக்டர் எனக்கு பிடிக்கவே இல்லை, எனக்கு பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருக்கேன். பட் இருந்தாலும் அந்த கேரக்டர் தான் நீங்கள் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சரி, நானும் ஓகேன்னு சொல்லிட்டு பண்ணேன். ஈவன் அந்த கேரக்டர்லால் என்னுடைய கெரியருக்குடைய பின்னடைவுக்கு நான் போனேன். ஸ்டெஃப்னி, இதுக்கெல்லாம் காரணம் உங்கள் அப்பா தான். உங்கள் அப்பா தான் வந்து அந்த டைமில் என்னை ரிலீஸ் பண்ணார். ஸோ இந்த ரெஸ்லிங் கம்பெனியை விட்டு போனேன். ஸோ அதுக்கப்புறமா இண்டிபெண்டன்ட் ரெஸ்லிங் கம்பெனியில், சின்ன சின்ன ரெஸ்லிங் கம்பெனியில் போய் என்ன சண்டை போட்டேன். ஈவன் நான் கேட்டாங்க கூட டபிள்யூபிள்யூல சண்டை போடாத லெஜண்ட் ரெஸ்லர்ஸ் கூட சண்டை போட்டு அவங்கள வீழ்த்தினேன். ஈவன் நான் ஆர்ஓஹெச் ஏஇடபிள்யூக்கு போனேன். இந்த மாதிரி நான் எல்லா ரெஸ்லிங் கம்பெனிக்கும் போயிட்டு தான் அதுக்கப்புறமா அமெரிக்கன் நைட்மேர் ஆனேன். ஆக்சுவலி இந்த அமெரிக்கன் ட்ரீம் மாதிரி நானும் ஒரு கேரக்டர் உருவாக்கணும்னு ஆசைப்பட்டேன். அப்போ தான் எனக்கு ஞாபகம் வந்தது அமெரிக்கன் நைட்மேர். ஸோ இந்த நைட்மேர் கேரக்டர் உருவாக்கி நான் அமெரிக்கன் நைட்மேரை உருவாக்கினேன். உண்மையிலே எனக்கு இந்த அளவுக்கு வரவேற்பு, ஈவன் நான் இவ்வளோ பெரிய ஆளாக வளர்ந்துருக்கேன், அதுக்கு முக்கிய காரணம் அந்த American nightmare character and A E W. இதெல்லாம் கண்டிப்பாக மறக்க மாட்டேன். ஸோ என்னுடைய லைஃபுக்கு அடுத்த அத்தாச்சி ஆர்ஓஹெச் கம்பெனி இருந்தது. ஸோ அங்கேருந்து வளர்ந்து வந்தேன். ஸோ அப்போ மீண்டும் டபிள்யூ என்னை கான்டாக்ட் பண்ணாங்க. நான் மீண்டும் டபிள்யூக்கு வந்தேன். ஸோ ரசல்மேனியாவில் கோல்டன் மெமரி, ரசல்மேனியா முப்பத்தெட்டு ஏப்ரல் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நான் அந்த ரஸ்லிங் கெரியருக்கு வந்தேன். வாழ்க்கையில் யாருமே மறக்க முடியாத ஒரு மூமெண்ட். ஈவன் அப்போது ஃபேன்ஸ் எல்லாருமே welcome to கோடி அப்படிங்கிற மாதிரி, Cody Rhodes உங்கள் ஹோமுக்கு வரவேற்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் பார்த்து சந்தோஷமாக இருந்தாலும் அடுத்த நாளே நான் சொல்லியிருப்பேன், அந்த டபிள்யூபிள்யூக்கு வர்றதுக்கு காரணம் டபிள்யூ டபிள்யூ சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணதுக்கு தான். என்னுடைய குறிக்கோள் வந்து டபிள்யூ சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணுறது தான் அப்படிங்கிறத அன்றைக்கே நான் சொல்லியிருப்பேன். ஸோ ரசல்மேனியாவில் நான் வந்து ரோமன் ரெயின்ஸுக்கு எதிராக டபிள்யூ சாம்பியன்ஷிப் பார்க்கும் போதுனே அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அந்த நேரத்தில் நான் தோற்று போயிட்டேன். ரோமன் ரெயின்ஸ் என்னை வீழ்த்தி டபிள்யூ சாம்பியன் ஆகிட்டான். அது உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அப்போ நான் சோகத்தின் உச்சத்தில் ஒரு முக்கில் இருக்கும்போது கூட என் மனசில் தோன்றது, பார்த்துக்கலாம், அடுத்த டைம் கிடைக்கும், அடுத்த நேரம் கிடைக்கும், அந்த நேரத்தில் பார்த்துக்கலாம், இப்போதைக்கு கிடைக்கணும். ஸோ அதே ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு அடுத்த வருஷம் கிடைச்சிது. இதே மாதிரி ராயல் ரம்பிள் வெற்றி பெற்று தான் நான் போனேன். ஸோ அப்போது இந்த கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு அதை விட பெருசாக இருந்தது. ஸோ ரசிகர்கள் எனக்கு அந்தளவுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. ஈவன் நான் அந்த மேட்சில் ரோமன் ரெயின்ஸை பீட் பண்ணேன். ஒன் டூ த்ரீ மூமெண்ட்டில் மறக்க முடியாத ஒரு விஷயம். நான் அந்த வீடியோ ஒரு ஆயிரம் தடவை பார்த்துருப்பேன். ஸோ வீழ்த்தி ரோமனை வீழ்த்தி நான் வந்து நியூ அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன் ஆனேன். எங்கள் அப்பா ஒரு வாழ்த்தை சொல்லுவார், you champion my hand அப்படின்னு. எங்கள் அப்பா ஹேண்டில் இருந்தது, என் ஹேண்டில் இருக்கணும்னு நினச்சேன். எங்கள் அப்பா இறக்கத்துக்கு முன்னாடியே இருக்கணும்னு நினச்சேன், அது முடியலை. எங்கள் அப்பா நான் இறந்ததுக்கு அப்புறமா கிட்டத்தட்ட ஒரு ஏழு வருஷத்துக்கு அப்புறமா தான் அவர் சொன்ன அந்த ட்ரீம், எங்கள் அப்பா சொன்ன அந்த வார்த்தை ஞாபகம் வருது, you dream your hand, உங்கள் கனவுகள் உங்கள் கையில் தான் இருக்குன்னு. ஸோ அந்த சாம்பியன்ஷிப் என் கையில் இருக்கும்போது எங்கள் அப்பாவே என் கையில் இருக்க மாதிரி இருந்தார். ஈவன் எங்கள் அப்பா அந்த நேரத்தில் என்கிட்ட இல்லை.
ரொம்ப வருத்தம் தான். ஸோ எங்கள் அப்பா இல்லாத அந்த வாழ்க்கையை நான் கண்டிப்பாக ரொம்ப வருத்தப்பட்டேன். ஈவன் ட்ரிபிள் ஹைச் அந்த நேரத்தில் எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணார். நான் ரசல்மேனியாவில் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணதுக்கப்புறமா கூட வெக்கேஷன் கொடுக்குறேன்னு சொன்னாங்க. நான் வேண்டாம், நான் டபிள்யூ சாம்பியனாக என் ஃபேமிலியும் டபிள்யூயும் பார்த்துக்கிறேன்னு சொன்னேன். ட்ரிபிள் ஹெச் பேக் ஸ்டேஜில் நான் சாம்பியனாக இருக்கும்போது எனக்கு ஒரு கிஃப்ட் தந்தார். சரி, நான் கேட்டேன் இதில் இந்த சாம்பியன்ஷிப்பில் என்ன இருக்குன்னு, ரோலக்ஸ் வாட்ச். ஸோ அதோடைய மதிப்பு கிட்டத்தட்ட ஒரு இருபது லட்சம் ரூபாய். அந்த இருபது லட்சம் ரூபாய் வச்சு நான் கேட்டேன், இதெல்லாம் ரொம்ப ஓவர்னு. இல்லை, இது உன்னுடைய வளர்ச்சிக்கு அப்படின்னு சொன்னார். ஸோ அந்த வாட்சை எனக்காக ட்ரிபிள் ஹெச் வந்து கிஃப்ட் பண்ணார். ஸோ இது நாள் வரைக்கும் நான் அந்த வாட்சை தான் போட்டுட்ருக்கேன் ஸ்டெஃபனி. ஸோ என்னுடைய வாழ்க்கை மூமெண்ட்டில் இதெல்லாம் மறக்க முடியாத மூமெண்ட். சிலது கசப்பாக இருக்கலாம், சிலது இனிப்பாகவும் இருக்குது அப்படிங்கிற மாதிரி Cody Rhodes வந்து அந்த ல ஸ்டெஃபனி மெக்மேன் ஷோவில் பார்த்தீங்கன்னா பேசியிருக்கிறாங்க. ஈவன் உங்களுக்கு புரிகிற மாதிரி நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் அடுத்தது ஸ்டோன் கோல்ட் ஸ்டீவ் ஆஸ்டின், ரோமன் ரெயின்ஸ்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து பெரிய தலைகளும் இருக்குது. அவங்க என்ன பேசுனாங்க அப்படிங்கிறத அடுத்தடுத்த வாரங்களில் பார்க்கலாம். அண்ட் அனதன் அத்துடன் இணைந்திருங்கள் Wrestling King தமிழுடன்.